என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சில பேரை நாம் பார்க்க முடியும். தங்கள் குடும்ப பிரச்சனைகள், தங்கள் வேலை ஸ்தலத்தில் அவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், அல்லது அவர்களுக்குள் காணப்படுகிற பலகீனங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை, அதை குறித்தே யோசித்து கொண்டே இருப்பாங்க. அதை குறித்தே நினைவுகள் அவர்களை எப்பொழுதுமே ஆளுகை செய்து கொண்டிருக்கும். சரியாக தூங்க முடியாது, சரியாக எந்த காரியத்திலும் ஈடுபட முடியாது. எப்போ பார்த்தாலும் அதை பற்றிய யோசனை, இது என்னமா முடிய போதோ, எப்படி நடக்க போதோ, இப்படியே பல பேர் யோசித்து கொண்டே இருப்பார்கள். இது என்ன செய்யும்? இன்னும் அதிகமாய் அவர்களை பலகீனப்படுத்த ஆரம்பிக்கும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நாம் எதை குறித்து யோசிக்க வேண்டும், எதை குறித்தே தியானிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சுட்டி காட்டுகிறார். சங்கீதத்தின் புத்தகத்தில் 77வது அதிகாரத்தில் 11வது வசனத்தில், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், பூர்வ காலத்தில் அவர் செய்த அதிசயங்களை நான் நினைவு கூறுவேன் என்று சொல்லி இந்த இடத்தில் சங்கீதக்காரன் சொல்வதை சற்று கவனித்து பாருங்கள். என் கவலையை பற்றி நான் யோசிக்கிறது இல்லை. எனக்கு 1000 பிரச்சனை இருக்குது, திரும்பின பக்கம்லாம் பிரச்சனை. ஆனால் அதெல்லாம் குறித்து நான் யோசிக்கவில்லை. நான் ஒன்று செய்கிறேன், என் ஆண்டவர் செய்த அதிசயங்கள் அற்புதங்களை நான் தியானித்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். இப்படியெல்லாம் கர்த்தர் செய்தார் அல்லவா? அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக வந்து நின்ற பொழுது பார்வோன் சேனை அவர்களை நெருங்கி வந்து கொண்டிருந்த அந்த இக்கட்டான சமயத்தில் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்து செங்கடலையே பிளந்து தன் ஜனங்களை நடக்க வைத்தார் அல்லவா? கால் நனையாமல் நடக்க வைத்து அடுத்த கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து அதே செங்கடலில் எதிரிகளின் சேனையை மூழ்கடித்தார் அல்லவா? இப்படிப்பட்ட அதிசயங்களை நான் நினைவு கூறுவேன். அப்படி நாம் நினைவு கூற ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நமக்கு முன்பாக செங்கடல் போலவும் யோர்தான் போலவும் பல காரியங்கள் குறுக்கிட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் பூர்வ காலத்து அதிசயங்களை, நம் ஆண்டவர் செய்த பூர்வ காலத்து அதிசயங்களை நாம் நினைவு கூறும் பொழுது நமக்குள் விசுவாசம் பெருக்கெடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். நான் ஏன் இந்த பிரச்சனையை கண்டு கலங்க வேண்டும்? நான் ஏன் இந்த காரியத்தை குறித்து கவலைப்பட வேண்டும்? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரே என்று சொல்லி உங்களுக்குள் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உனக்கு 1000 பிரச்சனை இருக்கும். ஆனால் அதெல்லாம் யோசிக்கிறதை நிறுத்திவிட்டு ஆண்டவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைவு கூற ஆரம்பியுங்கள், தியானிக்க ஆரம்பியுங்கள், பலனடைய ஆரம்பிப்பீர்கள், விசுவாச வாழ்க்கையில் வளர்ந்து வர ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.